ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆண்களை மயக்க தான் நான் அந்த மாதிரி கிளாமர் ட்ரெஸ் போடுறேன்னா அப்படின்னு bigg boss மாயா ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கி பயங்கரமாக ஃபேமஸான ஒரு ரியாலிட்டி ஷோவான bigg boss சீசன் செவனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருந்து மக்கள் மத்தியில் இடம் பிடிச்சவங்க தான் மாயா. இவங்க கமல்ஹாசனோட விக்ரம் மூவி அண்ட் விஜய் அவர்களுடைய லியோ மூவி அப்படின்னு இந்த ரெண்டு மூவிலுமே ஒரு முக்கியமான கேரக்டரில் கேமியோ ரோல் பண்ணியிருப்பாங்க. ரீசெண்டாக பேங்காக் போயிருந்த மாயா அங்கே அவங்க பிகினி உடையில எடுத்த ஃபோட்டோஸையும் வீடியோஸையும் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஆண்களை மயக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வீடியோஸும் ஃபோட்டோஸும் போடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுத்த மாயா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லா பொண்ணுங்களுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ் பண்ணிக்கிறது மற்ற ஆண்களை கவரணும், அவங்கள கவரணும், இவங்களை கவரணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. அவங்க மனசுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை அவங்க அவங்க போட்டுக்கிறாங்க. பிகினி ட்ரெஸ் போடுறதுனாலயோ இல்லை பாவாடை போடுறதுனாலயோ அது ஆபாசமாகிட்டாது. இந்த சமூகத்தில் இருக்கிறவங்க யார் உங்களை என்ன சொன்னாலும் அதெல்லாம் காதிலே வாங்கிக்காம உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காங்க மாயா. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.